வணக்கம் நண்பர்களே. கத்தி எடுத்தவன் கத்தியால் தான் சாவான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கடந்த ஏப்ரல் மாதம் பகல்காமில் அப்பாவி சுற்றுலா பயணிகள் மீது இந்த பாகிஸ்தானை சேர்ந்த லஷ்கர் இ தொய்பாக்கள் துப்பாக்கியை வச்சு கண்மூடித்தனமாக சுட்டு கொன்னாங்க. ஒரு 28 பேர் இறந்தாங்க. அதுக்கு பதிலடியாக நம்ம இராணுவம் போயிட்டு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி ஆப்ரேஷன் சிந்தூர்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் உள்ளேயே நுழைஞ்சு முக்கியமான தீவிரவாத முகாம்களை அழிச்சாங்க. ஆனால் அந்த 3 பயங்கரவாதிகள் என்ன ஆனாங்க, அவங்க எங்கே போனாங்கன்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு இன்னைக்கு விடை கிடச்சிருக்கு. அந்த 3 பேரையுமே இந்திய இராணுவம் சுட்டு கொண்டிருக்குது. அதை பற்றி முழுமையான ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன், பாருங்கள். ரொம்ப முக்கியமான தகவல்கள் அதில் பதியப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, மரணம் விதைத்தவன் மரணத்தை உடனடியாக கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட 90 நாளில் அந்த முடிவு அவங்களுக்கு கிடச்சிருக்கு. அது பற்றிய ஒரு பதிவு பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.